அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். நலம் தர உடல் உயிர் நல் அறிவு எனக்கே மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உடலும் உயிரும் நலம் பெறுமாறு நல்லறிவு எனக்கே விளங்குமாறு கருணை மழை பொழிகின்ற மழையே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். நலம் தர உடல் உயிர் நல்லறிவு எனக்கே மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே என்ற அகவல் வரி 1525, 1526 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மழை நீர் வளந்தொரு சத்து மிக்கதாய் இயற்கை உற்றனே கிடைக்க பெறுவதால் சேய்க்கு தாய்பால் போல் சேய்க்கு நிலத்திற்கு செய்மை நலம் எல்லாம் தருகின்றதாம். வான் பொய்வால் தாவர உயிர்கள் தழைத்து பூத்து குலுங்குதல் போல் கருணை முகில்தான் சுரத்தால் நமது உயிர் சக்தியோடவும் உடல் நலம் பெருகிடவும் அறிவு விளக்கம் மிகுந்திடவும் காண்கிறோம். இக்கருணை மழை வண்ணனாகிய அருட்பெரும் ஜோதிபதியை வழிபடுவதால் அகப்புற நலமெல்லாம் எய்தி ஆனந்த வாழ்வில் நிலவாம் என்பது சுத்த சன்மார்க்க அனுபவம். உலக பொது நலம் கருதியும் மழை கடவுளாகிய வருணனை வேண்டியும் மேக வாணனாகிய இந்திரனை போற்றியும் அர்ச்சனைகள் புரிவதும் வேள்விகள் நடத்துவதும் பெருநல வாழ்வு நல்கிடாது என்பது உண்மையாம். ஆகையால் ஜீவ தயவு ஒழுக்கம் பூண்டு தயவு வாழ்வு மேற்கொண்டு சத்விசாரம் செய்தால் கருணைமிகு கடவுள் உண்மை எல்லாம் கண்டுகொள்ளலாம். அக்கடவுள் உண்மை நம் உள்ள தளிலில் கருணை மழையின் அம்சமாய் எப்போதும் பொழியாது பொழிந்து கொண்டு உள்ளதாய் அருள் விளைவு உண்டாகாதவாறு அறியப்படாததாய் இருந்து கொண்டு அநேகமாக தன் நீதி முறையை செயல்படுத்தி கொண்டும் இருப்பதாய் அறிகின்றோம். அருள் விசாரத்தை கண்டு அதனோடு ஒன்றி நின்று அருளோடு மலர்கின்றோம். இந்த அருள் மலர்ச்சியால் உடலிலும் உயிரிலும் அறிவினிலும் நலம் ஏற்படுகின்றது. இவை மூன்றுமே தூல சூக்கும காரண வடிவங்களாய் கொள்ளப்படுவது முன்னேறிய முறையாம். இப்போது ஆன்மாவில் விளைந்துள்ள அருள் அல்லது கருணை மலர்ந்து விரிந்து சூக்குமமாகிய உயிரிலும் தூலமாகிய உடலிலும் விளங்குகின்றதாம். இது கருணை மழையினுடைய செயலாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். நலம் தர உடல் உயிர் நல்லறிவு எனக்கு மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் பாடல். உடலும் உயிரும் நலம் பெறுமாறு நல்லறிவு எனக்கே விளங்குமாறு கருணை மழை பொழிகின்ற மழையே அப்படின்னு பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்றார். நம்முடைய சாமி சரவணானந்தா அவர்கள் தூல சூக்கும காரண வடிவங்களாயிருக்கக்கூடிய நிகழ்வு நமக்கு கிடைக்கும். அருள்மழை நம்மோது மோதி ஒரு தாய் எப்படி சேய் எப்படி தாயினுடைய பாலுக்கு இயங்குகிறதோ, நிலம் எப்படி செய் மழைக்காக அந்த தாவர நிலங்களெல்லாம் பயிர் இயற்கை ஜீவன்களாக இருக்கக்கூடிய இயற்கை தாவரங்களாகட்டும், மனித இனம் ஐந்தறிவு கொண்ட உயிரினங்களாகட்டும், 1 முதல் 6 அறிவு மனிதர்களுக்கு இந்த கருணை மழை நல்ல ஒரு மழையாக, நிம்மதியான ஒரு மழையாக நமக்கு ஊற்றெடுத்து இந்த ஜீவனையெல்லாம் காத்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்போ நம்ம இதையெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருட்பெரும் ஜோதிபதி கருணை மழையாக பொழியக்கூடிய நல்ல ஒரு மழையாக பெய்யக்கூடிய அந்த ஜீவனை உணர்ந்து கொள்ள நம்ம என்ன பண்ணணும்? நமக்குள்ளா இருக்கக்கூடிய ஜீவனை நேசிக்கணும், கதாகதம் செய்யணும். மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த மூச்சை கவனித்து கொண்டு ஏக இறைவனான ஆண்டவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுவதுதான் உண்மையான அகநாணமாக மாறும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறியெல்லாம் குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளிய திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழ்கின்ற சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவ பக்தர்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் இனத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.